இங்கிட்டு அங்கிட்டு அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஒரு பக்கம் ஹீரோ ஹீரோயினுக்கு ஒரு ரொமான்ஸ் சீன் வச்சிடுறோம், விஜய் காவேரிக்கு ஒரு ரொமான்ஸ் சீன் வச்சு வீக்கா ஃபேன்ஸை சந்தோஷப்படுத்திடுறோம். இன்னொரு பக்கம் கதையை கொஞ்சம் மூவ் பண்ணுறதுக்காக வந்து வில்லன் வில்லிக்கு ஒரு இதே மாதிரி ஒரு ரொமான்ஸ் சீன் க்ளோஸ்அப்பில் வந்து முத்தம் கொடுக்கறது இதெல்லாம் வச்சிடலாம் அப்படின்னா அஜய் ராகினிக்கும் வந்து ஒரு ரொமான்ஸ் சீன் வச்சு அதை வச்சு இன்றைக்கி எபிசோடெலாம் ஓட்டி முடிச்சிடுறாங்க. ஸோ முதல்ல எடுத்தோன்னே வந்து இவருக்கு தலையெல்லாம் செய்ய விடுறாங்க விஜய்க்கு காவேரி. அதுக்கப்புறம் தலையில் ஒரு ரப்பர் பேண்ட் போடலான்லாம் பார்க்குறாங்க. என் தலை என்ன உனக்கு விளாட்டு பொம்மையா அப்படின்னா வந்து நான் என்ன ஒரு விளாட்டு பொம்மை மாதிரி யூஸ் பண்ணி தானே வயிற்றில் ஒரு குழந்தைய கொடுத்துருக்கீங்கிற மாதிரி அவங்க பேசிக்கிட்டு இருக்கார். பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வந்து ட்ரெஸ் எல்லாம் எடுத்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ 2 பேர் வந்திருக்காங்க ட்ரெஸ் எல்லாம் இவங்களுக்கு வாங்குறதுக்காக. எக்ஸிபிஷனில் வாங்கினதுன்னு சொல்லிக்கோ அப்படின்னு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி மாற்றி அவங்க செலக்ட் பண்ணுற அழகை உனக்கு பிடிச்சிருக்கும் உனக்கு நல்லா இருக்கும்னு அவங்க 2 பேரும் ரொமான்டிக்காக அதை செலக்ட் பண்ணுறதை பார்த்து வந்தவங்கெல்லாம் சந்தோஷப்படுறாங்க, அப்படியே ரசிக்கிறாங்க. கடைசியாக 32,000 ரூபாய்க்கு ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து அதெல்லாம் முடிச்சதுக்கு பிறகு அந்த ரொமான்ஸ் காட்சிகளுக்கு பிறகு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அஜய் பயப்படுறார். எப்படி எங்கள் அப்பாவை வந்து இப்படி சொல்ல சொல்கிறது, எப்படி விஜய் அண்ணா மேலே பழி போடுறது அப்படின்னா ராகினி அப்படியே கட்டி முத்தெல்லாம் கொடுத்து நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா வாழ வேணாமா, அவள் கல்யாணம் அவனை மட்டும் வெண்ணிலாவோடு வந்து சேர்த்து வச்சிட்டோம் விஜயை, இதுக்கப்புறம் காவேரி அந்த வாழ்க்கையில் இல்லை அப்படின்னா நம்ம அந்த வீட்டை விட்டு இங்கே வந்துடலாம், சொத்தெல்லாம் நமக்கு வந்துடும் அப்படி இப்படிலாம் வந்து பேசி முத்தமெல்லாம் கொடுக்க உடனே அவர் அதை நம்பி பேக்கு மாதிரி போயிடுறார். என்னோட பெரிய வில்லியா இருக்கேமா நீன்னு வேற இந்த பக்கம் பெருமைப்பட்டுட்டு இருக்காரு அவங்க அப்பா இவரை பசுபதி. ஸோ வந்து இதெல்லாம் நடந்து முடிஞ்சு ராகினி அப்படியே வில்லச்சிரிப்பு சிரிச்சதுக்கப்புறம் பார்த்தா அன்பு கிட்டக்க இந்த மாதிரி தயவு செஞ்சு சொல்லுங்கப்பான்னா அவர் மாட்டேன், தேவையில்லாமல் கேஸ் வந்துடும், என்னையும் தூக்கி உள்ளே போட்டுருவாங்கன்னா என்ன 6 மாதம் ஒரு வருஷம் தானே உள்ளே இருந்துங்க, நான் சந்தோஷமாக வாழ வேணாமாங்கிறாரு அஜய். யார் நீ அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அப்பா முறைச்செல்லாம் பேச, நான் சொன்னா கேளு, சாபம் போட வச்சிடாத என்ன அப்படின்னா அதெல்லாம் இல்லை, கண்டிப்பாக வந்து எனக்காக நீ இது பண்ணியே தீரணும், நான் சந்தோஷமாக ராகினியோட வாழ இது நடக்கணும் அப்படின்னா அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இதுக்கு நடுவில் காவேரி மயங்கிடுறாங்க, தூக்கத்தில் டயர்டாகி தூங்கிடுறாங்க. தூங்கின உடனே வந்து இதுக்கப்புறம் நீ ரெஸ்ட் எடுக்கணும், நீ வந்து என் கூடயே இருந்துடலாம், நான் எது செஞ்சு இதெல்லாம் அலைஞ்சிட்டு இருக்காத, நீ போய் ஸ்டால் போடுறது வண்டி எடுத்து போகிறதுன்னு அலையாதுன்னா, வேணாங்க, எங்கள் அம்மாவுக்கு நான் தான் மார்க்கெட்டிங் பண்ணி ஹெல்ப் பண்ணணும், எங்கள் அம்மா வந்து உங்கள் உதவியில் தான் இதெல்லாம் நடக்குதுன்னு தெரிஞ்சால் சங்கடப்படுவாங்க, அப்படி செய்ய வேணாம் அப்படின்னு சொல்கிறதோட இன்றைக்கி எபிசோட் முடியுது. இன்றைக்கி எபிசோடை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள்.